TNPSC group four group two போட்டித் தேர்வுக்கு தயாராகும் மாணவர் அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, யூனிட் மூணு அலகு மூணில் வரலாறு பன்னிரெண்டாம் வகுப்பு வரலாறு பாடப்புத்தகத்தில் இந்தியாவில் தேசியத்தின் பங்கு அப்படின்னு ஒரு பாடம். அந்த பாடத்தில் அது ஓல்டு புக்கில் இருக்கும். நியூ புத்தகத்தில் இந்தியாவில் தேசிய இயக்கத்தின் எழுச்சிகள் அப்படின்னு முதல் பாடம் பன்னிரெண்டாம் வகுப்பில் இருக்கும். அந்த புத்தகத்திலிருந்து நம்ம இன்றைக்கி ஒரு தலைப்பு எடுத்திருக்கோம், சென்னை வாசிகள் சங்கம் மற்றும் சென்னை மகாஜன சபை. சென்னை வாசிகள் சங்கம் மற்றும் சென்னை மகாஜன சபை பன்னிரெண்டாம் வகுப்பு வரலாறு பாடப்புத்தகத்தில் முதல் பாடத்தில் இருக்க ஒரு முக்கியமான ஒரு தலைப்பு. இந்த சென்னை வாசிகள் சங்கம் இந்திய விடுதலை போராட்டத்தில் மிகப்பெரிய பங்கு வகித்தது. காரணம் என்ன அப்படின்னா, கற்றறிந்த அனைவரும் இந்திய விடுதலைக்காக எப்படியெல்லாம் போராடினாங்க அப்படின்றது ஒருங்கிணைக்கப்பட்ட ஒரு அமைப்பாக தான் இந்த சென்னை வாசிகள் சங்கம் செயல்பட்டுச்சு. அதுக்கு பின்னாடி சென்னை மகாஜன சபை செயல்பட்டுச்சு. இந்த சென்னை மகாஜன சபைக்கு பின்னாடி தான் இதனோட தொடர்ச்சி தான் இந்திய தேசிய காங்கிரஸ் ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தஞ்சில் பம்பாயில் உருவாக்கப்பட்டது. புரியுதுங்களா? இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். சென்னை வாசிகள் சங்கம், Madras native association M N A. Chennai வாசிகள் சங்கம், மெட்ராஸ் நேட்டிவ் அசோசியேஷன். ஷார்ட்டாக எப்படி சொல்லலாம் அப்படின்னா எம்என்ஏ. அதான விரிவாக்கம் என்ன அப்படின்னா மெட்ராஸ் நேட்டிவ் அசோசியேஷன். சரி, இது எப்போ தொடங்கினாங்க? சென்னை வாசிகள் சங்கம் ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி ரெண்டு பிப்ரவரி இருபத்தி ஆறில் உருவாக்கப்பட்டது. ரொம்ப முக்கியமான ஒரு பாயிண்ட்டு. அப்போ சென்னை வாசிகள் சங்கம் எப்போது உருவாக்கப்பட்டது அப்படின்னா பிப்ரவரி இருபத்தி ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு. இது எதுக்காக உருவாக்குனாங்க அப்படின்னா, யார் உருவாக்குனாங்க அப்படின்னா கஜலு லட்சுமி நரசு அப்படின்னு ஒருத்தர் உருவாக்குறாங்க. இதோட முக்கியமான நோக்கங்கள் வரிசையாக நம்ம கொடுக்க போகிறோம். மக்களை ஒருங்கிணைத்து கம்பெனிக்கு எதிராக குறைபாடுகளை எடுத்துரைப்பதற்கு மேற்கொள்ளப்பட்ட முதல் முயற்சிகளில் ஒன்றாகும். அப்போ மக்களை ஒருங்கிணைத்து கம்பெனிக்கு எதிராக குறைபாடுகளை எடுத்துரைப்பதற்கு உருவாக்கப்பட்ட முதல் முயற்சி எது? இந்திய இந்தியாவில் சென்னை வாசிகள் சங்கம் எந்த வருஷம்? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு பிப்ரவரி இருபத்தி ஆறு. அடுத்து ரொம்ப முக்கியமானது, சென்னை மாகாணத்தைச் சேர்ந்த சி நில உடைமை வணிக வணிகத்தினர் முக்கியமான அமைப்பாகும். அப்போ இதில் யார் பங்கு வகிச்சிருக்காங்க அப்படின்னா சென்னை மாகாணத்தைச் சேர்ந்த நில உடைமை வணிக வக்க வர்க்கத்தினர் அவங்க தான் இதில் முக்கியமான ஒரு பங்கு வகிச்சிருக்காங்க. நில உடைமை வணிக வர்க்கத்தினர் மூணாவது பாயிண்ட் அது. நாலாவது பாயிண்ட்டு, கம்பெனி நிர்வாகத்தில் வருவாய், கல்வி, நீதி ஆகிய துறைகளில் தங்களுக்குள்ள குறைபாடுகளை இந்த அமைப்பின் மூலம் எடுத்துரைத்தனர். அப்போ கம்பெனி ஆட்சி காலத்தில் இந்தியாவில் வருவாய், கல்வி, நீதி ஆகியவற்றில் இருக்கக்கூடிய குறைபாடுகளை சுட்டிக்காட்ட சென்னை வாசிகள் சங்கம் உருவாக்கப்பட்டது.
புரியுதுங்களா? அப்போ சென்னை வாசிகள் சங்கம் முக்கியமாக எந்த இதை ரெட்டிஃபை பண்ண உருவாக்கப்பட்டது அப்படின்னா கம்பெனியோட நிர்வாகத்தில் வருவாய், கல்வி, நீதி ஆகிய துறைகளில் ஏற்பட்ட சிக்கல்களை தீர்க்கறதுக்கு தான் இந்த அமைப்பு உருவாக்கப்பட்டது. அதான் நாலாவது பாயிண்ட்டு. அப்போ பாருங்கள், அதில் யார் அங்கே வச்சாங்கன்னா சென்னையை சேர்ந்த வணிகர்கள் அதிகமாக பங்கு பெற்றிருக்காங்க. முக்கியமான இதோட நோக்கம் என்னென்னா பிரிட்டிஷ் அரசாங்கம், அதாவது மகாராணியோட நேரடி ஆளுகைக்கு உட்பட்டு இந்தியா வந்து ஆங்கில கிழக்கிந்திய கம்பெனியால் ஆளப்பட்டது. அப்படி ஆங்கில கிழக்கிந்திய கம்பெனி ஆளும்போது அதில் எந்தெந்த டிபார்ட்மெண்ட்டில் இந்திய மக்களுக்கு என்னென்ன குறைபாடுகள் இருக்குது அப்படின்றத சுட்டி காட்டுறதுக்காக இந்த அமைப்பு உருவாக்கப்பட்டது. அப்படி எந்தெந்த துறையில் உங்களுக்கு இடர் இருந்திருக்கு அப்படின்னா வருவாய், கல்வி, நீதி. கண்டிப்பாக இதுலேருந்து ஒரு கேள்வி ஒரு ஸ்டேட்மெண்ட்டில் வைக்கும்போது. அடுத்த கேள்வி, சென்னையின் முக்கிய வணிகரான கஜல லட்சுமி நரசு என்பவரே இந்த அமைப்பு உருவாக காரணம். நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், லட்சுமி நரசு அப்படின்ற அவரோட பேரை ஞாபகம் வச்சுக்கோங்க. ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி ரெண்டு பிப்ரவரி இருபத்தி ஆறு. முக்கியமான நோக்கம் என்னென்னா கல்வியில், நீதியில், வருவாயில் இருக்கக்கூடிய பிரச்சனையை தீர்க்கணும். அடுத்து இந்த அமைப்பு தனது குறைகளை இங்கிலாந்து பாராளுமன்றத்தில் முன்வைத்தது. அப்போ சென்னை வாசிகள் சங்கம் தன்னோட குறைகளை எங்கே முன் வச்சுச்சு அப்படின்னா இங்கிலாந்து பாராளுமன்றத்தில். அடுத்த பாயிண்ட்டு, இங்கிலாந்து பாராளுமன்றம் இந்தியாவில் ஆங்கிலேய கிழக்கிந்திய கம்பெனியின் ஆட்சி குறித்து விவாதித்தது. ரொம்ப முக்கியமான பாயிண்ட்டுப்பா, வேலிடான பாயிண்ட்டு. இங்கிலாந்து நாடாளுமன்றம் இந்தியாவில் ஆங்கில கிழக்கிந்திய கம்பெனியின் ஆட்சி குறித்து விவாதித்தது. ஏன் அதை விவாதிக்கிறாங்க அப்படின்னா, அப்போ அந்த ஆங்கில கம்பெனி வந்து இந்திய மக்களுக்கு இவ்வளோ இடர் இருக்குது, அப்போ விக்டோரியா மகாராணியோட நேரடி கட்டுப்பாட்டில் நம்ம ஆட்சியை கொண்டு போயிடுவோம் அப்படின்ற டிஸ்கஷன் இங்கே போயிட்டு இருந்திருக்கு. அதுதான் இந்த பாயிண்ட்டு சொல்லுது. அடுத்து ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி மூணில் பட்டய சட்டம் நிறைவேறதுக்கு முன்னர் அது நடைபெற்றது. அப்போ அந்த டிஸ்கஷன் எப்போ நடந்துச்சுன்னா ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி மூணு பட்டய சட்டத்தை நிறைவேற்றுவதற்கு முன்னர் நடைபெற்றது. இந்த பட்டய சட்டம் எதுக்குன்னு தெரியுமா உங்களுக்கு? ஆங்கில கிழக்கிந்திய கம்பெனி இந்தியாவை நல்ல முறையில் ஆளணும் அப்படின்றதுக்காக இருபது ஆண்டுகளுக்கு ஒரு முறை பட்டய சட்டத்தை உருவாக்குவாங்க. அது இங்கிலாந்து பாராளுமன்றத்துக்கு போய் அதை ஒப்புதல் வாங்கிட்டு இந்தியாவில் நடைமுறைப்படுத்துவாங்க. ஏன்னா யாரோட பெயரால் ஆங்கில கிழக்கிந்திய கம்பெனி இந்தியாவை ஆண்டது அப்படின்னா மகாராணியின் பெயரால். அப்போ அந்த இருபது ஆண்டுக்கு ஒரு முறை அந்த சட்டத்தை கொண்டு போய் இங்கிலாந்து பாராளுமன்றத்தில் ஒப்புதல் வாங்கணும். அப்போ அதுக்கு முன்னாடியே சென்னை வாசிகள் சங்கம் இந்தந்த துறைகளில் குறைபாடு இருக்குன்னு சொல்லி இங்கிலாந்து நாடாளுமன்றத்தில் ஒரு மனுவை கொடுக்குறாங்க. அதுக்கான பரிசுநிலை போயிட்டு இருக்கும்போது ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி மூணு பட்டய சட்டத்தை கொண்டு போய் ஆங்கில கிழக்கிந்திய கம்பெனி இங்கிலாந்து பாராளுமன்றத்தில் கொடுத்துருக்கு.
ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி ரெண்டில் டிசம்பரில் சமர்ப்பித்த மனுவில் ரயத்வாரி ஜமீன்தாரி முறைகள் வேளாண் வர்க்கத்தினரை கடும் துன்பங்களுக்கு உள்ளாக்கியதை சுட்டிக்காட்டியது இந்த அமைப்பு. அப்போ நான் ஏற்கனவே சொன்னபடி பட்டய சட்டம் ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி மூணு வர்றதுக்கு முன்னாடி ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே சென்னை வாசிகள் சங்கம் இங்கிலாந்துக்கு போய் பாராளுமன்றத்தில் நீங்கள் கொண் இந்த ஆங்கில கிழக்கிந்திய கம்பெனி கொண்டு வந்த ரயத்துவாரி மற்றும் ஜமீன்தாரி முறைகள் வேளாண் மக்களை மிகப்பெரிய துன்பத்துக்கு உள்ளாக்கியது, இதை நீங்கள் நீக்கணும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அதான் அந்த பாயிண்ட்டு. ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி ரெண்டில் டிசம்பரில் சமர்ப்பித்த மனுவில் ரயத்வாரி மற்றும் ஜமீன்தாரி முறைகள் வேளாண் வர்க்கத்தினரை கடும் துன்பங்களுக்கு உள்ளாக்கியதை சுட்டிக்காட்டியது இந்த அமைப்பு. அடுத்து பண்டைய கிராம முறையை மீட்டெடுக்க வேண்டும் என இந்த அமைப்பு வலியுறுத்தியது. ரொம்ப முக்கியமானது. பண்டைய கிராம முறையை மீட்டெடுக்க வேண்டும் என இவ்வமைப்பு வலியுறுத்தியது. அதாவது வணிகத்தில். நீதித்துறையானது தாமதமாக செயல்படுவதாகவும் சிக்கல்கள் நிறைந்ததாகவும் குறைபாடு உடையதாகவும் இருப்பதாக புகார் கூறப்பட்டிருந்தது. அப்போ அந்த ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி ரெண்டு டிசம்பரில் கொடுத்த மனுவில் ரொம்ப முக்கியமாக ஜமீன்தாரி முறை, ரயத்துவாரி முறை ஒழிக்கணும்னு சொல்லிட்டு அடுத்து என்ன கொடுக்குறாங்க அப்படின்னா, நீதித்துறை ரொம்ப தாமதமாக செயல்படுது, அதில் ஒரு சில சிக்கல்கள் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அதான் அடுத்த பாயிண்ட்டு. நீதித்துறையானது தாமதமாக செயல்படுவதாகவும் சிக்கல்கள் நிறைந்ததாகவும் குறைபாடு உடையதாகவும் இருப்பதாக கூறப்பட்டிருந்தது. அதனை குறைபாடு உடையதுன்னா அவங்களுக்கு வட்டார மொழிகள் புரியலை அங்கே இருக்க நீதிபதிகளுக்கு, அது ஒரு குறைபாடாக இருந்துச்சு. அதான் அடுத்த பாயிண்ட்டு. நீதிபதிகளின் நியமனத்தின் போது அவர்களின் நீதித்துறைசார் அறிவு திறனும் வட்டார மொழிகளில் அவங்களுக்கு உண்டான திறமையும் மதிப்பீடு செய்யாததால் நீதித்துறையின் திறமை பாதிக்கப்படுவதை இந்த மனு சுட்டிக்காட்டியது. அப்போ சென்னைவாசிகள் இங்கிலாந்து பாராளுமன்றத்தில் கொடுத்த மனு ஃபஸ்ட்டு என்ன சொல்லுச்சு? வணிகத்தில் முக்கியமாக பாதிப்பு ஏற்படுது, வேளாண் விவசாய பொருட்களுக்கு பாதிப்பு ஏற்படுது. எதனால்? ரயத்துவாரி முறையும் ஜமீன்தாரி முறையும். நீதித்துறையிலும் மிகப்பெரிய பாதிப்பு இருக்குது, நீதிபதி நியமனத்திலும் மிகப்பெரிய முறைகேடு இருக்குது அப்படின்னு அவங்க தெளிவாக சொல்கிறாங்க. அப்போ நீதிபதிகள் நியமனத்தின் போது அவர்களின் நீதித்துறை சார் அறிவுத்திறனும் வட்டார மொழிகளில் அவர்களுக்குள்ள திறமையும் மதிப்பீடு செய்யாததால் நீதித்துறையின் திறமை பாதிக்கப்படுவதை இந்த மனு சுட்டி காட்டுகிறது. இந்த மணி இந்த மனு வந்து ரொம்ப முக்கியம். அடுத்து மானிய உதவி திட்டத்தின் கீழ் சமய பரப்பு நிறுவனங்களின் கல்விக்கூடங்களுக்கு அரசின் நிதி மடைமாற்றம் செய்யப்படுவதும் இதில் கூறப்பட்டிருந்தது. வேறு ஏதாவது சொல்லியிருந்தாங்கன்னா அடுத்து ரொம்ப முக்கியமானது என்ன சொல்ல வராங்க அப்படின்னா, மானிய உதவி திட்டம்ன்ற பேரில் ஆங்கிலேய அரசு சமய பரப்பு நிறுவனங்களோட கல்வி நிறுவனங்களுக்கு நிதியை மடைமாற்றம் செஞ்சிச்சு அப்படின்னு மிகப்பெரிய குற்றச்சாட்டை வைக்கிறாங்க. இது அடுத்த பாயிண்ட்டு. மானிய உதவி திட்டத்தின் கீழ் சமய பரப்பு நிறுவனங்களின் கல்வி கூடங்களுக்கு அரசின் நிதி மடமாற்றம் செய்யப்பட்டது என இதில் கூறப்பட்டிருந்தது.
சென்னை வாசிகள் சங்கத்தின் மனு மார்ச் ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி மூணில் இங்கிலாந்து பாராளுமன்றத்தில் விவாதிக்கப்பட்டது. அப்போ இந்த மனு கொடுத்தது ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி ரெண்டு டிசம்பரில். அதை இவங்க வந்து விதா அதை டிஸ்கஷனுக்கு சொன்னது ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி மூணு மார்ச்சில். சென்னை வாசிகள் சங்கத்தின் மனு மார்ச் ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி மூணில் இங்கிலாந்து பாராளுமன்றத்தில் விவாதிக்கப்பட்டது. என்னென்ன சீர்திருத்தம் கொடுத்துருக்காங்க அப்படின்றதுக்காக. இந்திய சீர்திருத்த கழகத்தின் தலைவர் ஹெச்டி செய்மோர் அக்டோபர் ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி மூணில் சென்னை வந்தார். அப்போ இதில் ஒரு கேள்வி இருக்குது, இந்திய சீர்திருத்த கழகத்தின் தலைவர் யார்? ஹெச்டி செய்மோர். ரொம்ப முக்கியமான கேள்வி. இந்திய சீர்திருத்த கழகத்தின் தலைவர் யார் அப்படின்னா ஹெச்டி செய்மோர். அவர் எந்த வருஷம் சென்னைக்கு வராருன்னா ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி மூணு. எந்தெந்த ஊருக்கு வந்து விசிட் பண்ணுறாங்க அப்படின்னா குண்டூர், கடலூர், திருச்சிராப்பள்ளி, சேலம், திருநெல்வேலி ஆகிய இடங்களை பார்வையிட்டார். அப்போ இந்திய சீர்திருத்த கழகத்தின் தலைவரான ஹெச்டி செய்மோர் ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி மூணுக்கு வந் தமிழகத்துக்கு வந்து என்னென்ன பகுதிகளை ஆய்வு செஞ்சாங்க அப்படின்னா சென்னை, குண்டூர், கடலூர், திருச்சிராப்பள்ளி, சேலம், திருநெல்வேலி. ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி மூணு பட்டய சட்டம் இந்தியாவில் ஆங்கில கிழக்கிந்திய கம்பெனியின் ஆட்சி தொடர அனுமதி வழங்கியது. ஆனால் நல்லா புரிஞ்சுக்கோங்க, சென்னை வாசிகள் சங்கம் ஆங்கில கிழக்கிந்திய கம்பெனி இங்கே ஆட்சி செய்ய வேணாம் அப்படின்னு தான் ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்டில் இருக்க குறைகளை சொல்லி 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 வந்தாங்க. ஆனால் பட்டய சட்டத்தின் அடிப்படையில் இவங்க, அதாவது விக்டோரியா மகாராணி அவர்கள் இங்கிலாந்து பாராளுமன்றத்தின் மூலமாக தொடர்ந்து அனுமதியை கொடுத்துட்டாங்க. எந்த கம்பெனிக்கு? ஆங்கில கிழக்கிந்திய கம்பெனிக்கு. அதை தான் இந்த லைனில் சொல்கிறாங்க. ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி மூணாம் ஆண்டு பட்டய சட்டம் இந்தியாவில் ஆங்கில கிழக்கிந்திய கம்பெனியின் ஆட்சி தொடர அனுமதி வழங்கியது. அதனால் இந்த அமைப்பு இந்தியாவில் உள்ள ஆங்கிலேயருக்கு சொந்தமான பகுதிகளில் விக்டோரியா மகாராணி நேரடி கட்டுப்பாட்டிற்கு மாற்றப்பட வேண்டும் என ஒரு போராட்டத்தை நடத்தியது. அப்போ இவங்க வச்ச முக்கியமான கோரிக்கை அதான், ஆங்கில கிழக்கிந்திய கம்பெனி இந்தியாவை என்ன ஆளக்கூடாது, மகாராணியோட நேரடி கட்டுப்பாட்டில் தான் இந்தியா ஆளப்படணும் அப்படின்னு இவங்க வச்ச முக்கியமான கோரிக்கையை அவங்க என்ன செய்யலை, நிறைவேற்றலை. ஸோ அவ அதுக்கான போராட்டத்தை இந்தியாவில் யார் நடத்துகிறா? சென்னை வாசிகள் சங்கம் நடத்துகிறாங்க. அப்போ இந்த அமைப்பு இந்தியாவில் உள்ள ஆங்கிலேயருக்கு சொந்தமான பகுதிகளில் விக்டோரியா மகாராணி நேரடி கட்டுப்பாட்டிற்கு மாற்றப்பட வேண்டும் என ஒரு போராட்டத்தை நடத்தியது. எந்த அமைப்பு? சென்னை வாசிகள் அமைப்பு, எம்என்ஏ. இந்தியாவில் கிழக்கிந்திய கம்பெனியின் ஆட்சி ஒழிக்கப்பட வேண்டும் என்ற கோரிக்கையை கொண்ட பதினான்காயிரம் நபர்களால் கையெழுத்திடப்பட்ட இரண்டாவது மனுவை ஆங்கிலேய பாராளுமன்றத்தில் அனுப்பி வைத்தது. அதான் ரொம்ப முக்கியமான பாயிண்ட்டு. ஃபஸ்ட்டு ஒரு போராட்டத்தை நடத்தி முடிச்சிட்டாங்க. அடுத்து என்ன செய்கிறாங்க அப்படின்னா பதினான்காயிரம் பேர் கையெழுத்திட்ட ஒரு மனுவை இங்கிலாந்து பாராளுமன்றத்துக்கு மறுபடியும் அனுப்புகிறாங்க. அதில் என்ன முக்கியமான சிறப்பம்சம் அப்படின்னா முன்னாடி சொன்ன அதே கோரிக்கை தான்.
மகாராணியோட நேரடி கட்டுப்பாட்டுக்குள்ளே இந்தியா ஆளப்படணும். இனி இந்தியாவை ஆங்கில கிழக்கிந்திய கம்பெனி ஆளக்கூடாது, அவ்வளோதான். இந்த ஒரு கோரிக்கையை தான் வைக்கிறாங்க. இந்தியாவில் கிழக்கிந்திய கம்பெனியின் ஆட்சி ஒழிக்கப்பட வேண்டும் என்ற கோரிக்கையை கொண்ட பதினான்காயிரம் நபர்களால் கையெழுத்திடப்பட்ட இரண்டாவது மனுவை ஆங்கில பாராளுமன்றத்துக்கு அனுப்பி வைத்தது. ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி ஆறில் லட்சுமி நரசு இயற்கை எய்தினார். அப்போ யார் இந்த அமைப்பை ஏற்படுத்துனாங்களோ அவர் இறந்துடுறாரு. எந்த வருஷம்? பதினெட்டு அறுபத்தாறு, ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தாறு. இந்த அமைப்பின் ஆயுள் காலம் குறைகிறது. ஏன்னா தலைவர் இறந்த பின்னாடி இந்த அமைப்போட ஆயுள் காலம் கொஞ்சம் கொஞ்சமாக என்ன செய்யுது? சுருங்குது. அப்போ ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி ரெண்டு பிப்ரவரி இருபத்தி ஆறில் தொடங்கப்பட்ட இந்த அமைப்போட ஆயுள் காலம் ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி ஆறில் கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிருது. காரணம் என்னென்னா லட்சுமி நரசோட மரணம் தான். ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ஒன்றில் இந்த அமைப்பு காணாமல் போயது. எந்த அமைப்பு? சென்னை வாசிகள் சங்கம். அப்போ இதுக்கப்புறம் தான் பிரச்சனை வெடிக்குது. ஏன்னா இது வரைக்கும் இந்தியாவோட சென்னையில் இருக்க அனைத்து மக்களுடைய கோரிக்கையை சென்னை நலவாசிகள் சங்கம் நிறைவேற்றிக்கிட்டே இருந்துச்சு. படித்த இளைஞர்கள் அனைவருமே சென்னை வாசிகள் சங்கத்தின் மூலமாக தங்களோட கோரிக்கையை வச்சாங்க. இப்போ சங்கமும் கிடையாது, கோரிக்கை வைக்கிறதுக்கு நிறைய பிரச்சனை இருக்குது. ஆனால் அதை முன்னெடுத்து செல்லக்கூடிய அமைப்புகள் இல்லை. அதுக்கப்புறம் தான் கால ஓட்டத்தின் அடிப்படையில் தான் எந்த அமைப்பு பெருசாக உருவாது அப்படின்னா சென்னை மகாஜன சபை உருவாது. பதினெட்டு எண்பத்தி நாலு, ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி நாலு. அது அடுத்த பார்க்கில் வரும். இப்போ இந்த சென்னை வாசிகள் சங்கத்தோட நிறை குறைகளை பற்றி தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இவ்வமைப்பு, அதாவது சென்னை வாசிகள் அமைப்பு, பெருமளவில் சாதனைகள் செய்யாவிட்டாலும் இது இந்தியரின் கருத்தினை வெளியே சொல்ல மேற்கொள்ளப்பட்ட ஒருங்கிணைந்த முயற்சியின் தொடக்கமாகும். ஆமாம், ஏன்னா அது வரைக்கும் தனித்தனியாக நம்மளோட கருத்தை சொல்லிகிட்டு இருந்தோம். ஒட்டுமொத்தமாக சேர்ந்து இங்கிலாந்து பாராளுமன்றத்திற்கு முன்னெடுத்து போனோம்ல, அதனால் இது முக்கியமான ஒரு தொடக்கம் அப்படின்றாங்க. இவ்வமைப்பு பெருமளவில் சாதனைகள் செய்யாவிட்டாலும் இது இந்தியரின் கருத்தினை வெளியே சொல்ல மேற்கொள்ளப்பட்ட ஒருங்கிணைந்த மு முயற்சியோட தொடக்கம். அப்போ அந்த முயற்சியோட தொடக்கம்னாலே சென்னை வாசிகள் சங்கம் தான். தனது வாழ்நாளில் இந்த அமைப்பு சென்னை மாகாண எல்லைக்குள் மட்டுமே செயல்பட்டது. அப்போ சென்னை வாசிகள் சங்கம் ஸ்டேட்மெண்ட்டு கூற்று காரணம் கொடுக்கும்போது இந்த அமைப்பு சென்னை மாகாண எல்லைக்குள் மட்டுமே செயல்பட்டதுன்னா ஆம், சென்னை மாகாண எல்லைக்குள் தான் செயல்பட்டது. சென்னை வாசிகள் சங்கத்தின் அமைப்பானது தனது மனுக்கள் மூலம் சுட்டிக்காட்டிய குறைபாடுகளையும் நடத்திய போராட்டங்களையும் செல்வந்தர்கள், குறிப்பாக சென்னை மாகாண நில உடைமையாளர்களின் எண்ணத்தை எண்ணத்தின்படி நடந்தவையாகும். அப்போ சென்னை பெரிய நில சுவாந்தார்கள் என்ன நினச்சாங்களோ, என்ன போராட்டத்தை நடத்தணும்னு நினச்சாங்களோ அதுதான் நடந்திருக்கு சென்னை வாசிகள் அமைப்பின் மூலமாக அப்படின்னு இந்த இந்த பாரா வந்து நமக்கு சொல்லுது. அப்போ இவ்வமைப்பு தனது மனுக்கள் மூலம் சுட்டிக்காட்டிய குறைபாடுகளும் நடத்திய போராட்டங்களும் செல்வந்தர்களின், குறிப்பாக சென்னை மாகாண நில உடைமையாளர்களின் எண்ணத்தின்படியே நடந்தவை ஆகும்.
குறைபாடுகள் யாதெனின் சமூகத்தின் அனைத்து பிரிவினரையும் பிரதிநிதித்துவப்படுத்தும் மக்களின் குறைகளை ஓங்கி ஒலிக்கச் செய்து அக்குறைகளை நிவர்த்தி செய்ய காலனி ஆதிக்கத்திற்கு எதிராக போராடும் தேசிய அளவிலான அரசியல் சார்ந்த அமைப்பு இல்லாமல் போனது. அப்போ இது என்னன்னா, இந்தியாவோட பிற பகுதிக்கு பரவ முடியாமல் போச்சு, பிற மாநிலங்களத்தில் உறுப்பினர் பிரதிநிதித்துவம் எல்லாமையும் போச்சு. இதைத்தான் அந்த இடத்துல பதிவு செய்கிறாங்க. அனைத்து பிரிவி அனைத்து பிரிவினரையும் பிரதிநிதித்துவப்படுத்தும் மக்களின் குறைகளை ஓங்கி ஒலிக்கச் செய்து அக்குறைகளை நிவர்த்தி செய்ய காலனி ஆதிக்கத்திற்கு எதிராக போராடும் தேசிய அளவிலான அரசியல் சார்ந்த அமைப்பு இல்லாமல் போனது. இதுக்கு பின்னாடி அடுத்ததான் எதை கொண்டு வராங்க அப்படின்னா சென்னை மகாஜன சபை ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி நாலு மே பதினாறு M M S Madras Mahajana Sabha, Madras Mahajana Sabha M M S. அதுக்கு முன்னாடி பார்த்தது எம்என்ஏ. இது எப்போ உருவாக்கப்பட்டதுன்னா ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி நாலு மே பதினாறில் இந்த அமைப்பு உருவாக்கப்பட்டது. இதில் ஜி சுப்பிரமணியம், வீரராகவாச்சாரி, அனந்தசார்லு, ரங்கையா, பாலாஜிராவ், சேலம் ராமசாமி ஆகியோர் பங்கேற்றனர். அப்போ அந்த முதல் கூட்டத்தில் யார் யார் பங்கு பெறாங்க அப்படின்னா ஜி சுப்பிரமணியம், வீரராகவாச்சாரி, அனந்தசார்லு, ரங்கையா, பாலாஜிராவ், சேலம் ராமசாமி ஆகியோர் கலந்துக்கிறாங்க. எந்த வருஷம்? ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி நான்கு மே பதினாறு. எந்த சங்கத்தின் மீட்டிங்கில்? சென்னை மகாஜன சபை. சென்னை மகாஜன சபையின் பிராந்திய மாநாடு நடைபெற்று முடிந்த பின்னர் அதன் தலைவர்கள் பம்பாயில் நடைபெற்ற இந்திய தேசிய காங்கிரசின் முதல் மாநாட்டிற்கு கலந்து கொண்டனர். அப்போ சென்னை மகாஜன சபை ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி நாலு மே பதினாறில் தொடங்குது. அதன் முதல் தலைவராக யாரை தேர்ந்தெடுக்கிறாங்கன்னா பி ரங்கையா நாயுடு. ரொம்ப முக்கியமான ஒரு லைனு. சென்னை மகாஜன சபையின் முதல் தலைவர் பி ரங்கையா நாயுடு. அவரோட தலைமையில் தான் முதல் கூட்டம் நடைபெறுது. படித்த இளைஞர்கள் தங்களுடைய மனுக்களின் மூலமாக ஆங்கில அரசுக்கு சுட்டி காட்டுறாங்க தவறுகளை. இதுக்கப்புறம் கொஞ்சம் யோசிக்கிறாங்க, இந்தியா முழுமைக்கும் அப்படி ஒரு அழுத்தம் கொடுக்கக்கூடிய அரசியல் சார்ந்த ஒரு அமைப்பு வேணும்னு சொல்லி ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி அஞ்சு டிசம்பர் இருபத்தெட்டில் பம்பாயில் தான் முதல் கூட்டம் நடைபெறுது இந்திய தேசிய காங்கிரஸுக்கு. அந்த கூட்டத்தில் தான் யார் கலந்துக்கிறாங்க? சென்னை மகாஜன சபையோட அனைத்து தலைவர்களும் கலந்துக்கிறாங்க. நோக்கம் ஒரே இருக்கிறனால சென்னை மகாஜன சபை இந்திய தேசிய காங்கிரஸோடு இணைக்கப்பட்டது ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தஞ்சில். சென்னை மகாஜன சபை இந்திய காங்கிரஸோடு இணைத்தனர். எந்த வருஷம்? ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி அஞ்சு. புரியுதுங்களா? ரொம்ப ஒரு முக்கியமான பாயிண்ட்டு. அப்போ சென்னை வாசிகள் சங்கத்திலேருந்து தொடங்கி சென்னை மகாஜன சபை வரைக்கும் அனைத்து விஷயத்தையும் நம்ம டீட்டெயிலாக இந்த வீடியோவில் கொடுத்துருக்கோம். இந்த மாதிரி வரலாறில் ரொம்ப முக்கியமான பார்ட் வீடியோ உங்களுக்கு தனித்தனியாக வந்துக்கிட்டே இருக்கும். ஒரு பாடம் முழுமையாக படிச்சிங்க அப்படின்னா அந்த பாடத்தை ரெண்டு டைம் அல்லது மூணு டைம் கேட்டால் தான் அதில் இருக்க கதையும் அதில் இருக்க கான்செப்ட்டும் புரியும். இப்போ நான் ஏன் இத்தனை லைனையும் கொடுத்துருக்கேன் அப்படின்னா ஒரு லைன் கூட மிஸ் ஆகக்கூடாது. அப்படி இருந்தால் தான் அவங்க கொடுக்குற ஸ்டேட்மெண்ட்டுக்கு நம்ம பதில் சொல்ல முடியும்.
அப்போ டுவெல்த்து புத்தகத்தில் இப்போ முதல் பாடத்தில் நம்ம பார்த்துருக்க ஒரு குட்டி வீடியோ எது? இந்த சென்னை வாசிகள் சங்கம், சென்னை மகாஜன சபை. இனிமேல் இதை பற்றி எந்த டவுட்டும் உங்களுக்கு வரக்கூடாதுன்றக்காக இவ்வளோ தெளிவாக வீடியோ கொடுத்துருக்கோம்.